Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி வந்து ஒரு மாடி தோட்டம் அப்டேட் தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து முதல்ல வந்து நான் உங்களை காமிக்கிறது வந்து ஒரு ஒரு முள் செடி தான். இதில் வந்து நல்லா அழகாக பர்பிள் கலரில் பூ பூக்கும். இது ஊரில் இருந்து எங்கள் அப்பா வந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. அது வந்து இவ்வளோ பெருசாகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து அந்த குட்டி தொட்டியில் இருக்கிறது வந்து சங்கு புஷ்பம், அடுக்கு சங்கு புஷ்பம் தான். அது வந்து ரெண்டு தொட்டியில் பிரித்து வச்சுருக்கிறேன். இன்னொன்று வந்து வெங்காயத்தாள் மாதிரி இருக்கிறது வந்து ரெயின் லில்லி. அது வந்து மழை வர டைம்லெல்லாம் நல்லா பிங்க் கலரில் அழகாக பூ கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம டியூப் ரோசஸ்ஸு, நம்ம சம்பங்கி செடி, அதில் இந்த டைமில் நல்லா பூத்து இருக்குது. இது வந்து பாரிஜாதம். பாரிஜாதம் வந்து இங்கே பக்கத்தில் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது அந்த அக்கா வந்து ரெண்டு செடி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது ஒன்று, அது ஒன்று. அதுக்கப்புறமா வந்து போல்சியம் வந்து விதை போட்டு கொஞ்சம் விதை வந்திருக்குது. இது வந்து ஓர்ச்சிட் பிளான்ட்டு. இது என்ன கலருன்னெல்லாம் தெரியாது, இது ஊரில் இருந்து எடுத்துன்னு வந்து கொடுத்தது. அதுக்கப்புறமா இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து நம்ம கனகாம்பரம் செடி தான் வச்சுருக்கிறது. அதெல்லாம் இந்த வெயிலில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இலையெல்லாம் வந்து பழுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ மழை வரவும் திருப்பி எல்லாமே நல்லா துளுத்து வந்திருக்குது. கனகாம்பரம் செடியில் பாருங்கள், அழகாக வந்து பூ பூத்துருக்குது. நல்லா வந்து நல்ல கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது ஃபுல்லாகவே வந்து கனகாம்பரம் செடி. இது வந்து மஞ்சள் கொத்து வந்து பொங்கல் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நட்டு வச்சுருந்தேன். அது வந்து நல்லா வந்திருக்குது. இது வந்து ஒத்த ஒத்த அடுக்கு வந்து சங்கு புஷ்பம் பாருங்கள், பூ நல்லா அழகாக பர்பிள் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் வந்து கிர்ணிப்பழம் வந்து விதை போட்டிருந்தேன். அதில் வந்து நல்லா நிறைய பூ பூத்து இப்போ தான் வந்து ஒரு ரெண்டு காய் வந்து சின்னதாக வந்து காய்ச்சி வந்திருக்குது. இது பெருசாகுமா என்னன்னெல்லாம் தெரியல. இதுவும் வந்து ஒத்த அடுக்கு சங்கு புஷ்பந்தான். இது வந்து சும்மா கொஞ்சம் குரோட்டன்ஸ் வச்சுருக்கிறேன், நல்லா வெள்ளை பூ பூக்கிறது. இதுலேருந்தே வந்து பூ வந்து வெ விதை பூ வந்து விதையாகி விதை கொட்டி நிறைய வந்துருக்குது. அப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் கீரை செடிங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து மணி பிளான்ட்டு நல்லா வந்து அடுத்தியாக வந்துருக்குது. இந்த பக்கம் வந்து பாலக்கீரை வந்து வாங்கின கீரையிலேருந்து வேர் வந்து நட்டு வச்சுருந்தேன். அது வந்து கொஞ்சமாக வருது. இது வந்து நம்ம சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து நிறைய இருந்துச்சு. இப்போ இந்த வெயிலில் வந்து ஃபுல்லாகவே வாடி போச்சு. இப்போ இந்த ஒரு தொத்து வந்து இந்த மழையில் வந்து துளுத்து வருது. இந்த பக்கம் வந்து ஒரே ஒரு ரோஸ் எங்கள் வீட்டில் இருக்குது. ரோஸ் செடியெல்லாம் நிறைய இருந்துச்சு, எல்லாம் போயிடுச்சு. ரோஸு. இது வந்து ஒரு குரோட்டன்ஸ் வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் வந்து ஆம்பல், அதுக்கப்புறம் வந்து லோட்டஸ் அதெல்லாம் வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், ஒரு லைட்டு பர்பிள் கலரு ஆம்பல். இது வந்து நிறைய பூ வந்துருந்துச்சு. இப்போ வந்து பூவெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இது வந்து நம்ம வைக்கும்போது இதுக்குள்ளே வந்து மீன் வந்து போட்டு தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்து தண்ணியில் வந்து கொசு எல்லாம் முட்டை போட்டு நிறைய வந்துட போகுதுன்னுட்டு தண்ணியில் வந்து மீன் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த ரெண்டு லோட்டஸை வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன்.
இந்த பிங்க் கலர் வந்து இருநூறு இருநூற்றி அறுபது ரூபாய்க்கும், அதுக்கப்புறம் இந்த எல்லோ பிளான்ட் வந்து நூறு ரூபாய்க்கும் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது வந்து இப்போ வச்சு ஒரு ரெண்டு மாதம் தான் ஆச்சு. ரெண்டுத்துலேயும் வந்து நிறைய மொக்கு வந்து பூ வந்திருக்குது. யாசின் கார்டன்னுட்டு எங்கள் ஊரில் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணேன். எங்கள் ஊர் வந்து கேரளா. அங்கே வந்து நல்லா வந்து அவங்க நல்லா வந்து கொடுக்குறாங்க. அதிலேருந்து தான் வந்து இப்போ ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சு ரெண்டு மாதத்துலேயே நிறைய பூ வந்திருக்குது. இன்னொரு ஃபோனில் வந்து நான் வந்து அதே ஆம்பல் தான் வச்சுருக்கிறேன், அந்த ப்ளூ கலரு. அதுக்கப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருக்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் இருந்துச்சேன்னுட்டு அந்த ஒன்று வந்து நான் வந்து நட்டு வச்சேன். அதில் வந்து இப்போ நிறைய வந்து வந்திருக்குது. அரு அதுக்கப்புறமா வந்து ஒரு செம்பருத்தி செடி. இது கூட வந்து ஊரில் இருந்தால் நாட்டு செம்பருத்தி தான். ஊரில் இருந்து கம்பு வந்து கொண்டு வந்து நட்டு வச்சார் அப்பா. அதுவும் வந்து இப்போ நிறைய பூ பூக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த பேப்பர் செடின்னெல்லாம் சொல்லுவாங்க பற்றி, அந்த செடி வந்து ஒரு கம்பு நட்டு வச்சு அது இப்போ வந்து லைட்டாக வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் வந்து பெருசாகலை. இவ்வளோ தான் என் மா மாடி தோட்டம். மாடி தோட்டம்னா மொட்டை மாடியில் இல்லை, பால்கனியில் தான் செட் பண்ணியிருக்கிறேன். செடி வைக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி மேடை கட்டி தான் வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.